إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய மிக முக்கியமான கடமைகளில் ஒன்றாகிய தொழுகையிலே சுபுஹு தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தை நாம் ஒதுக்கியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே விருந்து அளிப்பது குறித்து நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். பொதுவாக இஸ்லாத்தில் விருந்துக்கு அனுமதி இருக்கிறது. அந்த விருந்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமாக சொல்லப்பட்ட ஒரு இரண்டு விருந்துகள் என்னவென்றால், ஒன்று திருமணத்தின் பொழுது மாப்பிள்ளையாக இருக்கக்கூடியவர் வலிமா என்று சொல்லக்கூடிய அந்த மன விருந்து கொடுப்பது இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இது அனுமதிக்கப்பட்ட விருந்து. அதே போன்று ஒருவர் ஒரு வீட்டை கட்டியிருக்கிறார், ஒரு புது வீடு கட்டியிருக்கிறார்னு சொன்னால் அந்த வீட்டை கட்டியதின் காரணமாக அப்பொழுது என்ன செய்யலாம், மக்களை அழைத்து விருந்து கொடுக்கலாம். இதையும் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இது அல்லாம ஒரு நட்புறவை ஏற்படுத்துவதற்காக, ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக, ஒரு பாசத்தை வெளிப்படுத்துவதற்காக நம்முடைய உறவினர்களையோ அல்லது நம்முடைய சக நண்பர்களையோ நம்முடைய தோழர்களையோ அழைத்து சாதாரணமாக விருந்து கொடுப்பது என்பது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இது அல்லாம மார்க்கத்துக்கு முரணான எந்த ஒரு விருந்தும் மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. அதில் நாம் கலந்து கொள்ளவும் கூடாது. அப்ப இப்படிப்பட்ட இந்த விருந்தளிப்பது சம்பந்தமாக நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் நட்புறவோடு நல்ல இணக்கத்தோடு சகோதரர்களாக வாழ்வது குறித்து நமக்கு வலியுறுத்தியிருக்கிறது. அந்த அடிப்படையில் இது மாதிரியான விருந்து உபசரிப்புகள் நம்ம செய்யக்கூடிய நேரத்தில் உண்மையிலேயே அது ஒரு பாசத்தை, ஒரு பிணைப்பை, ஒரு அன்பை நமக்கு மத்தியிலே வெளிப்படுத்தும். அப்ப அது மாதிரி நமக்கு யாராவது விருந்து அழைத்தால், விருந்துக்கு அழைத்தால் அதை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வது ஒரு முஸ்லிமுடைய கடமையாக இருக்கிறது. இந்த விருந்து தரக்கூடிய அந்த விஷயத்துல நாம இவன் நம்மளை அழைச்சிட்டானே, இவனுடைய வீட்டுக்கெல்லாம் நம்ம போலாமா அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. யார் நம்மை ஒரு அன்போடு விருந்துக்கு அழைத்தாலும் அதை நாம் என்ன செய்யணும், அதுக்கு செவி சாய்க்கணும், பதில் அளிக்கணும். நம்ம அந்த இடத்துல ஸ்டேட்டஸ் பார்க்கக்கூடாது. ஒரு உயர்ந்தவர், ஒரு செல்வந்தராக இருக்கிறாரு, அவர் ஒரு விருந்துக்கு அழைக்கிறாரு, அவருடைய விருந்துக்கு பதில் அளிப்பதும், ஏறிய ஒரு அந்த சமூகத்தில் ஒரு ஏழையா இருக்கிறாரு, அவர் வசதி கம்மியா இருக்கிறார், ஆனால் அவர் நமக்கு என்ன செய்யற விருந்து கொடுக்குறாருன்னா அதை வந்து புறக்கணிப்பது என்பது சரியான ஒரு நிலை கிடையாது. யார் நமக்கு ஒரு விருந்து அளித்தாலும் அதை பதில் கொடுப்பது என்பது நமக்கு கடமையா இருக்கிறது. அதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களை உணர்த்தியிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தி நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும் தான். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்யக்கூடிய கடமைகள் எத்தனை? 5. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹம்ஸ். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்யக்கூடிய கடமைகள் என்பது 5. அவை என்னவென்றால், ரத்து சலாம், சலாத்திற்கு பதில் அளிப்பது. ஒருவர் நமக்கு சலாம் சொன்னார் என்று சொன்னால் அவருக்கு என்ன செய்ய நாம கண்டிப்பாக பதிலளிப்பது கடமையாக இருக்கிறது. அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஓ இயாதத்துல் மரீல், நோயாளியை நலம் விசாரிக்க செல்வது. ஒரு முஸ்லிம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்னு சொன்னால் அவரை போய் சந்தித்து அந்த நோய் விசாரிப்பது என்பது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்றாக இருக்கிறது. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒத்திபாஉல் ஜனாயிஸ், ஒரு முஸ்லிம் இறந்து விட்டார் என்று சொன்னால் அந்த இறந்தவருடைய அந்த முஸ்லிமுடைய ஜனாசாவை பின்தொடர்வது என்பது ஒரு முஸ்லிமுக்கு கடமையா இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அடுத்தது சொல்றாங்க ரசூலுல்லாஹ், ஒ இஜாபத்துல் தஅவத், விருந்துக்கு அழைத்தால் பதில் சொல்வது, விருந்துக்கு அழைத்தால் அந்த விருந்தை ஏற்றுக்கொள்வது, மனப்பூர்வமா என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ளணும், அது யாரா இருந்தாலும் சரி. அப்ப அந்த அடிப்படையில ரசூலுல்லாஹ் வந்து என்ன செய்றாங்க, விருந்துக்கு அழைத்தால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்று. கடைசியா சொல்றாங்க, ஒ தஸ்மீத்துல் ஆதிஸ், தும்மியவருக்கு பதில் அளிப்பது. ஒருவர் தும்மி விட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார் என்று சொன்னால் அவருக்கு யர்ஹமுக்கல்லாஹ் என்று பதிலளிப்பது உங்களுக்கு கடமையா இருக்குது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த விருந்து அழைப்பை ஏற்றுக்கொள்வது குறித்து இந்த இடத்துல நமக்கு சொல்லித் தராங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, நாம யாரும் ஏற்றுக்கொள்ளாம இருக்க மாட்டோம். அது ரொம்ப சந்தோஷமா தான் அக்செப்ட் பண்ணிக்குவோம். பெரிய விஷயம் தானே அது, தராங்க இன்னைக்கு விருந்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விருந்துக்கு அழைத்து நாம் அந்த விருந்துக்கு செல்லக்கூடிய நேரத்துல நாம் ஒரு விஷயத்தை மறந்துவிடக்கூடாது. என்ன விஷயம் சொன்னா, யார் நமக்கு விருந்து தராங்களோ, யார் நமக்கு இது மாதிரியான ஒரு அன்பளிப்பு செய்கிறார்களோ அவருக்காக நாம் துவா செய்ய மறந்துடக்கூடாது. ஒரு முக்கியமான அழகான ஒரு பிரத்யோகமான ஒரு துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தராங்க. யாராவது உங்களுக்கு உணவளித்தால், விருந்தளித்தால், உணவளித்தவருக்காக நீங்க என்ன செய்யணும், துவா செய்யணும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். என்ன துவா செய்வது?
அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும். இந்த துவாவை நீங்க செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, நமக்கு சில நேரங்கள்ல கஷ்டமாக இருக்கக்கூடிய பசியோடு இருக்கக்கூடிய தருணத்துல சில பேர் உணவு தருவாங்க. அந்த நேரத்தில் என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம அவங்களுக்காக துவா செய்ய மறந்துடக்கூடாது. இது மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கூட நமக்கு ஏற்படலாம். நம்ம வசதியோடு இருப்போம், அந்த நேரத்தில் நமக்கு விருந்துக்கு தந்தாங்கன்னு சொன்னா அது பெருசா தெரியாது. ஆனா அதே சமயத்துல சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நேரத்துல, ஒரு பசியோடு கடுமையான ஒரு வறுமையில் இருக்கக்கூடிய நேரத்துல ஒருத்தர் நமக்கு உணவு தரார் வைங்களேன், அது மிகப்பெரிய ஒரு உதவி. அப்ப அந்த நேரத்துல அவங்களுக்கு நாம கைமாறு செய்வது என்பது இந்த துவா தான். அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும். இதனுடைய பொருளை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அழகான பிரார்த்தனை. இறைவா, இவர்களுக்கு நீ வழங்கியதில் பரக்கத், மறைமுகமான அருள் செய்வாயாக. இவர்களுக்கு நீ என்ன வழங்கியிருக்கிறியோ அதில் இவர்களுக்கு மறைமுகமான பேருருளை செய்வாயாக. இவர்களை மன்னிப்பாயாக. வக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும், இவர்களுக்கு நீ கருணை காட்டுவாயாக, இவருக்கு உன்னுடைய கருணையை நீ காட்டுவாயாக என்பதுதான் இந்த துவாவுடைய பொருளா இருக்குது. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இது போன்று நமக்கு யாரேனும் விருந்தளித்தால், நமக்கு அன்பளிப்பு செய்தால் அவர்களுக்காக நாம் என்ன செய்யணும், இந்த பிரார்த்தனை செய்யக்கூடியவங்களா இருக்கணும். இது மாதிரியான பிரார்த்தனைகளை நாம் மனனம் செய்து அவ்வப்போது ஓதக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹுடைய கருணையை நமக்கு கிடைக்கும். ஏன்னா இது பிறருக்காக நம்ம செய்யறோம். பிறருக்காக நாம் துவா செய்யக்கூடிய நேரத்துல நமக்காக என்ன செய்வாங்க, மலக்குமார்கள் நமக்கு துவா செய்வாங்க. நீங்க சாதாரணமாக கடந்து போயிடக்கூடாது. இந்த துவாவுடைய பொருளை உணர்ந்து நாம் என்ன செய்யணும், இதை வந்து செயல்படுத்தக்கூடிய மக்களா இருக்கணும். ஒரு தடவை நான் சொல்லித்தரேன், இன்ஷா அல்லாஹ் நீங்க சொல்லுங்க, நம்ம வந்து மனப்பாடம் பண்ணிக்கலாம். அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும். அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும். அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும். இறைவா, இவர்களுக்கு நீ வழங்கியதில் மறைமுகமாக பேரருள் செய்வாயாக, இவர்களை மன்னிப்பாயாக, இவர்களுக்கு கருணை காட்டுவாயாக என்பதுதான் இந்த துவாவுடைய பொருளாக இருக்குது. அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் எதை கேட்டோமோ அதை செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாக நம்மை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆக்குவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.